அனைவருக்கும் வணக்கம்ங்க. 27/8/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவும் 2 நிமிட பதிவு தானுங்க. அந்த 2 நிமிஷத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றின முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க முழுமையாக விளக்கத்தை கேளுங்க. திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வார்டின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. முதல் பதிவை பார்க்குறதுங்க 8 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் ஜோடி மயிலை காளை கன்றுகள்ங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டும் நல்ல கூறுவாரான காளை கன்றுகள்ங்க. 8 மாதத்த கன்றுங்க. இந்த ஜோடியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. பழக்கத்துக்கு, உழவுக்கு, வண்டிக்கு ஜோடியாக ஒரு காங்கேயம் தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல கூறுவாரான உடல் அமைப்புலையும் முக அமைப்புலையும் தெளிவான கன்றுகளாக வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் பார்க்குறீங்கன்னா நம்ம மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா நாள்தோறும் நம்ம போடுற விற்பனை பதிவு உடனுக்குடனே உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. பிடிச்சிருந்தால் நீங்கள் பார்த்துட்டு விவரங்களை கேட்டு திருப்தியாக இருந்தால் நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி அட்வான்ஸை புக் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கன்றுகளை மாற்றிக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் எப்போல்லாம் போய் பார்க்க முடியுமோ அந்த அன்னைக்கு என்ன கன்றுகள் இருக்குதோ அந்த அன்னைக்கு இருக்கிற கன்றுகளில் திருப்தியாக இருக்கிற கன்றுகளுக்கு நீங்கள் போய் பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துக்கலாமுங்க. தரமான ஜோடி மயிலை காங்கேயம் காளை கன்றுகள் விற்பனை விலை 29,000 ரூபாய். வயது 8 மாதங்கள் ஆகுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 9 மாதங்களான காங்கிரேஜ் கிடாரி கன்றுங்க. காங்கிரேஜ் நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. ஆனால் கடந்த 6 மாதங்களில் நம்ம வந்து ஒரு 10 கன்றுகளை கூட விற்பனைக்காக கொண்டு வர முடியறது இல்லைங்க. ஏன்னா வட இந்தியாவிலேருந்து பேப்பர்லாம் கிளியர் பண்ணி அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து அதை வியாபார ரீதியாக விற்பனை செஞ்சவங்க எல்லாருமே வந்து பெரும்பாலும் நிறுத்திட்டாங்க. அதனால் இங்கே பண்ணைகளில் இருக்கிற மாடுகள் 1, 2 அதிலேருந்து பிறக்கிற கன்றுகள் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா மட்டும்தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த தெளிவான காங்கிரேஜ் கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. தெளிவான கன்று, வயசு 9 மாதம் ஆகுதுங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பக்குவம் குறைவுங்க. அதாவது முறையான குடல் புழு நீக்கம் இல்லை, சரியான நேரத்துக்கு பாலுக்கு அவுத்து விடுறதில்ல, இந்த மாதிரியான இதனால் கன்று கொஞ்சம் வாடலாக இருக்குது. மற்றபடி ப்ரீடு குவாலிட்டி அருமையான குவாலிட்டி, தெளிவான கன்று, விலை 19,000. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. நேரில் வந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல் ஜோடி வண்டி உழவு பழக்கம் தெளிவாக இருக்கிற காங்கேயம் மயிலை காளைகள்ங்க. கேஸ்ட்ரேஷன் பண்ணதுங்க, அதாவது உடையடித்த காளைகள்ங்க. வண்டி பழக்கம் உழவு பழக்கம் தெளிவாக இருக்குதுங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஜோடியாக காங்கேயம் காளைகள் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் ஒன்றை கண்ட மாதிரி தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. ரேஸ் அந்த மாதிரிலாம் பழக்கம் இல்லை. வண்டி உழவு அருமையாக போகுங்க. ரெண்டும் 6 பல்லுங்க. ரெண்டும் ஒரே கொம்பு தலையில் தெளிவான காளைகள்ங்க. இந்த ஜோடியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 86,000 ரூபாய்ங்க. 6 பல்லு ஜோடி காங்கேயம் வண்டி உழவு பழக்கம் இருக்கிற காளைகள் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் மேப்பு குறைவுங்க. அதனால் பார்வைக்கு கொஞ்சம் வாடலாக இருக்கலாம். ஆனால் ரெண்டுமே முகத்துலேயும் சரி உடல்லையும் சரி தெளிவான காளைகளாக இருக்குங்க. பருத்தி கொட்டை ரெண்டுக்குமே வந்து முடிஞ்ச வரைக்கும் காலையில் வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு, இதுக்கு 3/4 கிலோ, அதுக்கு 3/4 கிலோ, சாயங்காலம் ஒரு அரை கிலோ அளவுக்கு ஒரு 90 நாட்களுக்கு தெளிவாக நம்ம வச்சுட்டு வந்தோம்னா இன்னும் நல்லா ஊக்கமாயிடுங்க. குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணணுங்க. இதை பண்ணிட்டு வந்தாலே நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு சிறு விவசாயி குறு விவசாயியாக இருக்கிறீங்க, மாட்டில் உழவு ஓட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. மாட்டில் உழவு நம்ம வந்து ஓட்டும் பொழுது தான் வந்து முதல்ல மரக்கலப்பை வச்சு ஓட்டுவாங்க. மரக்கலப்பையில் ஓட்டும்போது ஆழமும் அதிகமாக போகுங்க. அதே மாதிரி உழவும் நெருக்கமாக வருங்க. அடியில் இருக்கிற மண் வந்து மேலே வந்து பெரட்டி போடுங்க. மண்ணுக்கு தேவையான காற்று சுழற்சி அதிகப்படியாக கிடைக்குங்க. இதனால் என்ன ஆகும் அப்படின்னம்னா தேவையான நைட்ரஜன் வந்து காற்றுல இருக்கிறத வந்து நைட்ரஜனை வந்து மண்ணுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து விவசாயம் இன்னும் நல்லா மேம்படுங்கிறது தான் அந்த காலத்தில் மாட்டேரில் ஓட்டி விவசாயம் பண்ணாங்க. இன்றைக்கும் யாராவது ஓட்டணும்னு விருப்பப்படுறீங்க, ரெண்டும் ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. அச்சில் இந்த மாதிரி தெளிவான காளைகள். ஜோடியோட விலை 86,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, ஒரு லோ பட்ஜெட்டில் கிடாரி கன்று வேணும், காரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. தெளிவான ஒரு காரி கிடாரி கன்று, வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 to 7 மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய்ங்க. காரி கிடாரி கன்று, சுழி சுத்தமான கன்று, இருந்த இடத்துல கொஞ்சம் பக்குவம் குறைவுங்க. அதனால் பார்வைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடலாக இருக்கும். ஆனால் முறையாக குடல் புழு நீக்கம் பண்ணிங்கன்னா நல்ல கண்ணாக வந்து சேருங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய்ங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு வந்து கொஞ்சம் தொங்கல் இருக்குதுங்க. ஆனால் அதை வந்து குடல் புழு நீக்கம் பண்ணுறதுனால சரி பண்ணிடலாமுங்க. தாடை வந்து இறக்கம் கிடையாது. வால் சன்ன வால், புறவி ஏத்தம், கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. தெளிவான ஒரு காரி கிடாரி கன்று, விற்பனை விலை 10,000 ரூபாய்ங்க. வாங்கி குடல் புழு நீக்கம் 2 முறை பண்ணி முறையான அடர் தீவனம் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு 6 மாதத்தில் கன்று தெளிஞ்சு நல்ல பக்குவத்துக்கு வந்துடுங்க. நமக்கு தேவையான ஒரு நல்ல நாட்டு மாடு, நாட்டு மாடாக காரி மாடாக வரும். லோ பட்ஜெட்டில் வாங்கி வளர்க்குறவங்களுக்கு ஏற்ற கன்றுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான 12 மாதங்களான காங்கேயம் பிள்ளை கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, புறவு ஏத்தம்ங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க, தாடை அளவான தாடைங்க, கொம்புகள் முன்னது பின்னது மாறலை. நல்ல பேர் சொல்கிற மாதிரியான பெருங்கூட்டு மாடாக வருங்க. பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்றும் கூடங்க. இதனுடைய விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. 12 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் பிள்ளை கிடாரி கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 4 கால் கருப்பு இருக்குதுங்க, வால் இறக்கம் இருக்குது, தாடை அளவான தாடைங்க, வயிறு தொங்கல் கிடையாதுங்க. நல்ல கூறுவாரான உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய பிள்ளை கிடாரி கன்று, விற்பனை விலை 26,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு மறை கிடாரி கண்ணுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா துறிஞ்சல் பிரீடு வருங்க. அதாவது துறிஞ்சல்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாயிகள் வச்சுருக்கக்கூடிய ஒரு நாட்டு மாட்டு இனம் தானுங்க துறிஞ்சல். அதுவும் காங்கேயமும் கிராஸ் அந்த மாதிரியான கண்ணுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கண்ணு நல்ல தெளிவான கண்ணு, நல்ல உடல் கூறான கண்ணுங்க. வயிறு தொங்கல் இல்லாமல் வால் இறக்கத்தோட நல்ல முகக்கூரில் நல்ல மாடாக வந்து சேருங்க. குறான்னு சொல்லலாம், மறைக்கண்ணுன்னு சொல்லலாம், இல்லை துறிஞ்சலுக்கும் காங்கேயமும் கிராஸ்னு சொல்லலாமுங்க. இந்த மாதிரி வந்து தெளிவான ஒரு நாட்டுக்கன்று, நல்ல உடல் அமைப்பில் இருக்குதுங்க. வாங்கி வளர்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடாக வரும். நல்ல கூர்வாரான உடல் அமைப்பு, முக அமைப்பு, கொம்புதலை தெளிவாக இருக்குங்க. விற்பனை விலை 18,000 ரூபாய்ங்க. சந்தையில் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரியான மறைக்கன்று வேணும்னு நினைக்கிறீங்க, தெளிவான கன்று லோ பட்ஜெட்டில் சந்தை மதிப்பில் வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 11 மாதங்களான ஜோடி காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. 11 மாதம் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல கொம்பு தலைங்க, தெளிவான ஜோடி கன்றுகள். அதுவும் காங்கேயம் கன்று, கிடாரி கன்று, ஒரு ஜோடி கன்று ஒன்றை கண்ட மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. வயசு 11 மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குது. தாடை அளவான தாடை, ரெண்டு கொம்பு தலையில் ஒன்றை கண்ட மாதிரி தெளிவாக இருக்கும். ஜோடியாக காங்கேயம் கிடாரி கன்றுகள் மேய்ச்சலுக்கு நீங்கள் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்கலாம், வீடியோ பார்ட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க.